ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு வச்சு தாங்க ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு இட்லி பிளேட் வச்சிருந்தேன். இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்க மரவள்ளி கிழங்கை எடுத்து வச்சிடலாம். நான் இன்னைக்கு 1/4 கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்கு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி மரவள்ளி கிழங்கு வெந்துச்சான்னு சொல்லி பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ தனியாக இது ஒரு பிளேட்ல வச்சு மரவள்ளி கிழங்கு ஆற வச்சிடலாம். இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு முதல்ல ஃப்ரை பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ நம்ம போட்ட கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 5 பூண்டு பல்ல இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 காஞ்ச மிளகாய், 5 முந்திரி பருப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம போட்ட பருப்பு எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 60% வெந்தா வதங்கினா போதும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். இது கூடயே மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். நம்ம ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை இந்த டிஷ்ஷுக்கு. மரவள்ளி கிழங்க வேக வச்சதுக்கு அப்புறம் நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்க துருவுறதா இருந்தா கூட துருவி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு மசிக்க தான் போறேன். கையை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சு எடுத்துட்டு வந்திருக்க மரவள்ளி கிழங்கை இதுல ஆட் பண்ணிக்கலாம். மரவள்ளி கிழங்க போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதுல நிறைய நார்ச்சத்து இருக்கு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மரவள்ளி கிழங்கை எடுத்துக்கலாம். இதுல நிறைய விட்டமின் ஏ கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம செரிமானத்துக்கு கூட இது ரொம்ப நல்லது. இப்ப நம்ம மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுல லாஸ்டா நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
இந்த மரவள்ளி கிழங்கு புட்டு நீங்க காலையில டிஃபனுக்கு கூட செய்யலாங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மரவள்ளி கிழங்க வச்சு இப்படி ஒரு டிஷ்ஷான்னு சொல்லி நம்ம வீட்டு குழந்தைங்க மரவள்ளி கிழங்க வேக வச்சு கையில கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுங்க. இந்த புட்டு கூட நீங்க ஒரு தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் செம்மையா இருக்கும். நீங்களும் இந்த மரவள்ளி கிழங்கு புட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.